ஜிஎஸ்டின்னு வரி விதிப்பு, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், இது நிறைய பேருக்கு இன்னும் புரியல, சாமானியர்களுக்கு இன்னும் புரியல. நாடு முழுக்க பல்வேறு விதமான வரி விதிப்புகள் இருந்தது. ஒரு பொருள் உற்பத்தியாகி ஒரு நுகர்வோர்கிட்ட வந்து சேர்றதுக்குள்ள அதுக்கு எக்ஸைஸ் டியூட்டி வரியிலிருந்து உற்பத்தி வரியிலிருந்து பல்வேறு விதமான வரிகள், மாகாண வரி, போக்குவரத்து வரி அப்படின்னு எல்லா வரிகளையும் போட்டு service tax, surcharge, education cess அப்படி இப்படின்னு போட்டு கடைசியில் 10-17 வகையான வரிகள் போட்டு அதற்கான நிறைய ஏற்பாடுகள், அதற்கான எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு எல்லாம் பண்ணி கடைசி நுகர்வோரை போய் சேருகின்ற பொழுது அது மிகப்பெரிய விலையேற்றத்தை சந்திப்பது மட்டும் இல்லாமல் இந்த வரியை எப்படி ஏய்ப்பது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய வழிகளும் நடந்து கொண்டு இருந்தது. ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இல்லை, எப்படி இது பண்றது, அது என்ன பண்றது, 17 வரி, 17க்கு மேலான வரிகள். அப்ப இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படிங்கிறனாலதான் பல்வேறு இது கடந்த ஆட்சியிலே, காங்கிரஸ் ஆட்சியிலே முயற்சி பண்ணாங்க. அதை துணிச்சலாக கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பாக அறிமுகப்படுத்தினார்கள். ஜிஎஸ்டிங்கிறதுல ஒரே வரி தான், ஒரு வரி செலுத்தின ஒரே வரி தான். அதனால என்ன ஆகுது, எளிமைப்படுத்தப்படுகிறது. அதுல கூட நடைமுறையிலே அந்த ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுல வியாபாரிகளுக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் வருங்காலகட்டத்தில் மிக எளிமையாகிவிடும், மிக எளிமையாகிவிடும், அதுல சந்தேகமே கிடையாது. இப்பொழுது கூட அந்த சிலாப்ஸ்ல நிறைய குறைச்சிருக்கிறார்கள். அந்த 5%, 12%, 18%, 28% இருந்த இதுலலாம் நிறைய குறைவாகி மக்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய உயிர்காக்கக்கூடிய மருந்துகள் மற்றும் வாகன உதிரிப்பாகங்கள் மற்றவெல்லாம் விலை அந்த சிலாப்பை குறைச்சிருக்காங்க. நிறைய இப்போ நூற்றுக்கணக்கான பொருட்களுக்கு வரியே கிடையாது, ஜீரோ டாக்ஸ். எவ்வளவு பேருக்கு தெரியும் அது? இந்த சீர்திருத்தத்தின் மூலமாக வரி வருவாய் எக்கச்சக்கம் கிடைச்சிருக்கு. லட்சம் கோடி ரூபாய் ஒரு மாசத்துக்கு கிடைக்கும் சார். தமிழகத்துக்கு அதனுடைய பங்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? எல்லாம் சொன்னா ஜிஎஸ்டி வந்தா மாநிலத்தினுடைய உரிமை பறி போய்விடும், எங்களுக்கு வரி வசூலிக்கு உரிமை கிடையாதா சொன்னாங்கல்ல. என்னாச்சு? இன்னைக்கு தமிழகத்திற்கு ஜிஎஸ்டி மூலமா எவ்வளவு 96,000 கோடி ரூபாய் கிட்ட வந்திருக்கு. நம் ஷேர், மாநிலத்தினுடைய ஷேர் 10%, 14% கூட்டியிருக்காங்க. அப்போ வரி வருவாய் அதிகமாகின்ற பொழுது நலத்திட்டங்கள் நிறைய செய்ய முடியும். யாருக்கு செய்வாங்க? மக்களுக்கு தான் செய்வாங்க. அப்போ வியாபாரிகள் இப்ப என்ன, வரி செலுத்தக்கூடிய வியாபாரிகளுடைய மடங்கு 2 மடங்கு கூடியிருக்கு, 100%. 10 பேர் வரி கட்டினாலும் 20 பேர் கட்டக்கூடிய நிலைமை வந்திருக்கிறது. அப்போ வரி ஃபோல்டருக்குள்ள நிறைய பேர் வரி செலுத்தக்கூடியவர் வந்திருக்கிறார்கள். அதன் மூலமாக அதிகப்படியான வரி அரசாங்கத்துக்கு வருகிறது. ஆகவே அரசாங்கம் நல்ல திட்டங்களை செய்ய முடிகிறது. நீங்க என்ன ஆயுஷ்மான் பாரத்ல எப்படி நீங்க 5 லட்சம் ரூபா நீங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியும். வரி கொடுக்குறாங்க, நீங்க தான் வரி கொடுக்குறீங்க, அந்த பலன் உங்களுக்கே திருப்பி கிடைக்குது. இதான் விஷயம். அப்போ உள் வரியீடு, இந்த ரிட்டர்ன் எடுக்கிறது வரி கட்டிட்டு சில சில உற்பத்தி ஒரு இடத்துல கட்டுதுன்னா திருப்பி கிடைக்கும் அந்த வாங்குறவங்களுக்கு. இப்போ 24 ஹவர்ஸ்ல கிடைக்கும்னு சொல்றாங்க. நீங்க அதுக்கெல்லாம் காத்து கிடை மணிக்கணக்கா மாச கணக்கா காத்து கிடைக்க வேண்டாம். ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி அடுத்த வருஷத்துல வந்து நீங்க கட்டின ஈல்டு திருப்பி எடுக்கிறதுங்கிறதெல்லாம் வேண்டாம். இப்போ 24 ஹவர்ஸ் உங்களுக்கு நீங்க கட்டின அந்த திருப்பி ரிட்டர்ன் பண்ணி உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். ஆக இந்த GST அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒற்றை வரி விதிப்பின் மூலமாக நாடு முழுக்க ஒரே நாடு ஒரே வரி, அதன் மூலமாக வரிகள் மொத்தமாக அதிகமாக வசூலாகிறது. மாநிலத்தினுடைய ஷேர் அதிகமாக தான் கிடைச்சிருக்கிறது தவிர குறைவாக கிடைக்கவில்லை. அதன் மூலமாக நிறைய நல்ல திட்டங்களை செயல்படுத்த முடிகிறது. இதெல்லாம் டிமானிட்டைஸ் இந்த GST போட்டதுனால அப்படியாச்சு இப்படியாச்சுன்னாங்க, நீ வாயை பொத்திக்கிட்டு இருக்காங்க. நல்லா நடத்திட்டு இருக்கு. யாரோடனால? மோடியோட சர்க்காருடைய திட்டம் மாத்திரம், மக்களுடைய ஒத்துழைப்பு, நம்மளுடைய ஒத்துழைப்புங்க அது ரொம்ப முக்கியமானது. அரசாங்கம் ஓடணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அரசாங்கம் வந்து ஒரு பக்கம் ஒரு மாட்டு வண்டி அப்படி ஒரு மாடு அப்படின்னா மக்கள் ஒரு ரெண்டும் சேர்ந்து தான் போகணும். அரசாங்கத்தோட திட்டத்தெல்லாம் எழுத்துக்கிட்டே இருந்தா எப்படி வண்டி நவடும்? ஆக இந்த இதில் இதை குதர்க்கம் பண்ணுவதற்குன்னு ஒரு கும்பல் இருக்கிறது. டிமானிட்டேஷன் பண்ணாங்க, பண மதிப்பிழப்பீடு எதுக்கு பண்ணாங்க? ஆசையா? அது மிகப்பெரிய ஒரு துணிச்சலான நடவடிக்கை. நாட்டினுடைய பொருளாதாரத்தில் கிட்டத்தட்ட 13 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே புழங்குகின்ற இந்த உயர் மதிப்பீடு 500 ரூபாய் 2000 ரூபாய் தாள் செல்லாதுன்னு சொன்னா சாதாரண விஷயம் இல்லை. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கிறது. இந்திரா காந்தி அம்மா பீரியட்ல, மொரார்ஜி தேசாய் பீரியட்ல இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ காலகட்டத்திலே திடீர்னு ஓவர் நைட்ல பண்ணிட்டாரு மோடி, யாருக்கும் தெரியாம பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு குற்றச்சாட்டு சொல்கிறார்கள். ஏன் குற்றச்சாட்டு? யாருக்கு நஷ்டம்? யார் அதனால் பாதிப்படைந்தார்கள்? கருப்பு பணம் ஒரு பக்கம் சொல்றாங்க, கருப்பு பணத்தை கொண்டு வரக்கு என்ன பண்ணினார், கள்ள பணத்தை பண்றதுக்கு என்ன பண்ணினார், கேள்வி ஒரு பக்கம் கேட்கிறாங்க. நடவடிக்கை எடுத்தா ஐயோயோ நடவடிக்கை எடுத்துட்டாருன்னு கத்துறாங்க. என்னன்னு புரிஞ்சிக்க முடியல. இந்த டிமானிட்டேஷன் பண்ணதுனால பதுக்கல்காரர்கள் பதுக்கல் சந்தை ஒளிந்தது. அநியாயமாக எல்லாம் ஒன்றுக்கு மேல் ஏகப்பட்ட இடங்களை வளைச்சு போட்டு மிக குறைந்த விலையில பண்ண ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள் ஒளிந்தார்கள். நல்ல வீடு கட்டி நல்லபடியா வாழ்றவங்க நல்லா தான் இருக்காங்க. சாமானிய மக்களும் வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும். பதுக்கி பணத்தை பதுக்கி பத்திரமா பணமா வச்சிருந்தாலும் ஒளிஞ்சான். அப்போ யாருக்கும் பயன்படாமல் முறைகேடாக சம்பாதித்து முறைகேடாக பதுக்கி வைக்கப்பட்ட பணங்கள் எல்லாம் இன்னைக்கு திரும்பி வந்தாச்சு. அவகாசம் கொடுத்தாங்க, ஒழுங்கா எல்லாரும் கணக்கை ரிட்டர்ன் பண்ணி பேங்க்ல கொடுத்து மாத்தி இவ்வளவு பேர் இவ்வளவு பண்ணலாம், இவ்வளவு ரிட்டர்ன் பண்ணி இவ்வளவுக்குள்ள ஒப்படைச்சிங்கன்னா இவ்வளவு ஃபைனோட கிடைக்கும் உங்களுக்கு, இல்லைன்னா நடவடிக்கை. 3 லட்சம் பேருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, எப்படி உனக்கு இந்த பணம் வந்ததுன்னு சொல்லிட்டு. இதுவரைக்கும் யாரும் கேட்கவே இல்லை. ஆக நம்முடைய சர்க்கார் நல்லா நடக்கணும்னு சொன்னா நாம தான் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், நம்ம அதுக்கான வரி கட்டணும். எதை நோக்கி இந்த அரசாங்கம் போய் கொண்டிருக்கிறது? மோடி சர்க்கார் வரி நிறைய வசூல் பண்ணணும்ல, வரி இல்லாத நிலைமையை கொண்டு போகணுங்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கு. வரும் காலகட்டத்திலே இன்கம் டாக்ஸ் இருக்காது, டைரக்ட் டாக்ஸ் இருக்காது. அதை நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள்.
ஆக வரி வருவாய் அதிலே சீர்திருத்தம் செய்தது போல இந்த டிமானிட்டேஷன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மட்டுமல்ல, பொருளாதாரத்திலே ஒரு உந்து சக்தியை கொடுத்திருக்கிறது. நிறைய பேர் சொன்னாங்க, நிறைய நாடுகள் கூட பயந்தாங்க, மோடி அவ்வளவுதான் டிமானிட்டேஷன் கொண்டு வந்துட்டாரு, என்ன பண்ண போறாரோ தெரியலையே பயப்பட்டாங்க. ஆனா மக்களுடைய ஆதரவோடு கூட இன்றைக்கு அந்த உயர் பண மதிப்பிழப்பு அந்த நடவடிக்கையின் மூலமாக கருப்பு பண சந்தை, கள்ளச்சந்தை ஒழிக்கப்பட்டிருக்கிறது, பதுக்கல் வியாபாரம் தடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக என்ன ஆகுது? மக்களுக்கு நன்மை கிடைத்திருக்கிறது. இதுதான் காரணம். ஆக இவ்வளவு நன்மை நடந்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்திலே வளர்ச்சி வந்து கொண்டிருக்கிறது, புதிய புதிய திட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறது. உலகத்திலே இருக்கக்கூடியவெல்லாம் வியக்கத்தக்க வகையிலே ஆறாவது பொருளாதார சக்தி, ஆறாவது நிலைக்கு நம்ம வந்தாச்சு. எங்கேயோ பின்னாடி கிடந்த நாம இன்னைக்கு ஆறாவது நிலை, அந்த பொருளாதார எக்கனாமிக் ஸ்ட்ரென்த் அந்த இதுல ஆறாவது ஸ்டேட்டஸுக்கு வந்தாச்சு. சர்வதேச அளவுல விஞ்ஞானத்தினுடைய மதிப்பீடு ஒரு முக்கிய குறியீடாக இருக்கிறது. நாம கிட்டத்தட்ட ஆங்கிலேயர்களை ஒரு 200 வருஷத்துக்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த போது எல்லாரும் நம்ம நாட்டினுடைய கண்டுபிடிப்புகளுக்கு மரியாதை இல்லாமல் இருந்தது. கணித மேதை ராமானுஜம் சரியான முறையில் கவனிக்கப்படலை. ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவருடைய கண்டுபிடிப்பு சரியான முறையில் கவனிக்கப்படலை. அவர் தான் ரேடியோவெல்லாம் கண்டுபிடிச்சாரு, ஆனா உலகம் ஏற்றுக்கொள்ளலை. ஏன்னா அடிமை நாட்டில இருந்து ஒருத்தன் கண்டுபிடிக்கிறதா, அதை எப்படி நாங்க ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ மார்க்கோனி கண்டுபிடிச்சாருன்னு சொன்னாங்க. தாவரங்களுக்கு உயிர் இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணாரு, அப்ப அவன் எவனும் ஏத்துக்கல. சர் சி.வி. ராமன் அவருக்கு நோபல் பரிசு கிடைச்சது 39 பிறகு. நிறைய இந்த மாதிரி ரைட் சகோதரர் கண்டுபிடிக்கணும் விமானத்தை நம்ம நாட்டில் கண்டுபிடிச்சா, மும்பையில் இருக்கிற சகோதரர் ஒரு ஆளு அவருக்கு கண்டுபிடிக்கிற முன்னாடியே. ஆனா அதை ஏற்றுக்கொள்ளல. ஏன்னா அடிமை தேசத்துல இருந்து ஒரு கண்டுபிடிப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதை ஏற்றுக்கொண்டால் அவமானமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராயல் சொசைட்டி ஆஃப் சயின்ஸ் பிரிட்டன்ல இருக்க அவங்க ஏற்றுக்க மாட்டானுங்க. அப்படியாக இருக்கக்கூடிய டெக்னாலஜிலாம் அவங்க பண்ணிட்டு மேற்கத்திய நாட்டுக்காரன் கண்டுபிடித்த நிலைமை இருந்த காலகட்டம். ஆனால் பாரத நாட்டில் இருக்கக்கூடியவங்க பாரதத்தாய் என்னைக்கும் ஒரு மோசமான பிள்ளைங்களை பெற்றதே கிடையாது. மிக ஞானத்திலே, வீரத்திலே, தீரத்திலே, எல்லாத்திலும் கெட்டிக்காரங்க, உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்கள தான் பாரதத்தாய் மகனா பெற்றிருக்கிறாள். அந்த வகையிலே இன்றைக்கு வியக்கத்தகு முன்னேற்றம் கண்டிருக்கிறது விஞ்ஞானத்திலே நம்ம நாடு. மோடி அவருடைய சர்க்கார் தலைமையிலே இஸ்ரோ செயற்கைக்கோள் ஏவக்கூடிய அந்த நிறுவனம் சாதனை படைத்திருக்கிறது. வளர்ந்த நாடுகள் செய்ய முடியாதெல்லாம் ஒரு செயற்கைக்கோள் 120 சேட்டலைட்ஸை ஏவி சாதனை படைத்திருக்கிறார்கள்.
நம்ம நாட்டில் 50க்கும் கீழே தான் நம்மளுடைய செயற்கைக்கோள் அனுப்பியிருப்போம். ஆனா 300க்கும் அதிகமான வெளிநாட்டு செயற்கைக்கோளை நம்ம அனுப்பியிருக்கிறோம். அப்ப என்ன அர்த்தம்? அந்த சந்தை நம்ம கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. செயற்கைக்கோள் ஏவக்கூடிய செலவு குறைவாக பாரத நாட்டில் இருக்கிறது. அப்ப விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியிலே சமீப காலமாக இந்த குறிப்பாக இந்த 4-5 ஆண்டுகளிலே மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அதன் மூலமாக நம்முடைய இன்னைக்கு சொல்றமே கம்யூனிகேட் பண்றோம், தகவல் தொடர்பு எளிதாகின்றது. பணப்பரிமாற்றம் ஒரு நிமிஷத்தில் நடந்துருது. நீங்க வங்கிக்கு போய் செல்லான ஃபுல்லப் பண்ணி கியூல நின்று அதை கொடுத்து கெட்டி ரசீதை வாங்கி நாளைக்கு வருமா வராதான்னு என்ன அவசியமே இல்லை. மொபைல்லே பண்ணிடலாம். நீங்க டிரான்சாக்ஷன்ஸ் ஒரு நிமிஷத்தில் கன்ஃபர்மேஷன் வந்துடுது. எதனால் நடக்கு? கம்யூனிகேஷன் சேட்டலைட் மேல இருக்கு. விஞ்ஞானத்துல நம்ம உயர்ந்திருக்கின்றோம். ஜிபிஎஸ் அந்த தொழில்நுட்பம் நமக்கு இப்ப நமக்கு சொந்தமா இருக்கு. நேவிகேஷன் நமக்கு சொந்தமா இருக்கு. நம்ம அடுத்தவங்க கேட்க வேண்டியதில்லை, இன்னொரு நாட்டுக்கு பணம் கட்ட வேண்டியதில்லை. இன்னைக்கு நம்ம இந்த கார்டு போடுற மாஸ்டர் கார்டு, விசா கார்டு, அந்நிய கார்டுகள், மாற்றாக ரூபே கார்டு வந்தாச்சு நம்ம நாட்டுல. இது எல்லாமே ஒட்டுமொத்த வளர்ச்சி. நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் நமக்கு தெரியாமலே நம்மளை சுற்றி நடந்து கொண்டே வளர்ச்சிகள் இவைகள் எல்லாம். அப்போ நம்ம விஞ்ஞான ரீதியாக, விவசாய ரீதியாக, உற்பத்தியிலே எல்லாத்திலையும் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது அணு உற்பத்தி எடுத்துக்கொள்ளுங்கள், மின்சார உற்பத்தி எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு அந்த இங்க அந்த மின்சார திட்டம் அந்த தமிழகத்துல இன்னைக்கு மின்சார தட்டுப்பாடு இல்லை, நல்லாவே நமக்கு தெரியும். என்ன காரணம்? இங்க உற்பத்தி கூடியிருக்கா? தமிழ்நாட்டுல கடந்த காலகட்டங்களிலே உற்பத்தி செய்த அந்த உற்பத்தி திறன் கிட்டத்தட்ட 15,000 மெகாவாட்டுன்னு நினைக்கிறேன். சரியான புள்ளி விவரம் இப்ப கையில இல்லை. உற்பத்தி கூடியிருக்கா அப்படின்னா இல்ல. எப்ப கூடும்? காற்றாலை மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம், காற்றாலை மின்சாரம் காத்தடி காலத்துல அதிகமாகும். அப்ப சர்ப்ளஸா இருக்கும் மின்சாரம். இப்ப இருக்கக்கூடிய thermal power project, atomic power ப்ராஜெக்ட்ல அந்த உற்பத்தி திறன் பல மடங்கு அதிகரிச்சிருக்காங்கன்னா இல்ல, கூடுதலுக்கு நம்மளுடைய 2000 மெகாவாட் வந்து கூடங்குளம் மின்சாரத்தினால கூட கிடைக்குது. காற்றாலை அந்த சீசன்ல அதிகமா வருது, 4000 மெகாவாட் மேல கூட கிடைக்குது. ஆனால் புதிய திட்டங்கள் ஏதாவது இங்க செயல்படுத்தப்பட்டு உற்பத்தி அதிகமா இருக்குன்னா இல்லைன்னு சொல்லலாம். ஆனாலும் நம்ம நாட்டுல ஒரு மின் தடை இல்லை. என்ன காரணம்? திமுக சர்க்கார் இருக்கும் பொழுது இங்க பாத்தீங்கன்னா 8 மணி நேரம் 10 மணி நேரம் மின்தடை தான் இருந்தது. மின்சாரமே மேக்சிமம் இல்லை. அதனால தொழில் பாதிக்கப்பட்டது, நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சோம். அதற்கு பிறகு கொஞ்சம் உற்பத்தி கூடியது, காற்றாலை மின்சாரங்களுடைய அந்த தடைகள் நீக்கப்பட்டது, பல்வேறு விதமான முயற்சிகள் எடுக்கப்பட்டார்கள். கொஞ்சம் கொஞ்சமா அந்த மின் தடைகள் குறைஞ்சது. இப்ப சுத்தமா இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மின் பகிர்மான கட்டமைக்கக்கூடிய அந்த கிரிட்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இணைக்கப்பட்டிருக்கிறது.
மத்திய grid, southern grid, eastern grid, southern grid எல்லாம் இணைக்கப்பட்டதுனால வட பகுதியில் இருக்கக்கூடிய கிரிட்ல இருக்கிற உபரி மின்சாரங்கள் நம்ம தமிழகத்திற்கு தட்டுப்பாடு இல்லாமல் நம்ம வாங்க முடியுது, நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியுது. அதனால அந்த வழித்தடம் போட்டாங்க, பவர் கிரிட்டு தான் அதை போடுவாங்க. அந்த கிரிட்டை இணைக்கிறதுனால முதல்ல அந்த கிரிட்டு இணைப்பு நம்மகிட்ட கிடையாது. வாஜ்பாய் சர்க்கார் இருக்கும்போது தான் ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்து அந்த வாரத்து கிரிட்டு ஒரு வழித்தடம் போட்டாங்க. இப்ப எல்லா கிரிட்டும் இணைக்கப்பட்டாச்சு. அப்ப தென் பாரதம், தென் தமிழகத்தினுடைய சதன் கிரிட்டு கிழக்கு கிரிட்டோடையும் மத்திய கிரிட்டோடையும் இணைக்கப்பட்டதுனால அந்த பகுதியில் உபரி மின்சாரங்கள் நமக்கு நம்ம சீக்கிரமா வாங்க முடியுது. அதன் காரணமாக நம்ம தமிழக மின்சாரத்துறை லட்ச கோடி கடன்ல இருந்தாலும் கூட தமிழகத்திலே மின்வெட்டு இல்லை. யார் காரணம்? மத்திய சர்க்காருடைய திட்டம். அதுல சேராத சேராதன்னு கத்துறாங்க இங்க இருக்கிறவங்க. உபரி போயிட்டு எங்கடா போச்சு அந்த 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 திட்டத்துக்கு பேரு நல்ல பேரு,
உதய் மின் திட்டம். உதய் மின் திட்டம்.
உதய மின் திட்டம். அந்த திட்டத்தில் சேர்ந்தனால எங்க மாநில சுயாட்சி போயிடும் அப்படி இப்படின்னு எல்லாம் கூப்பாடு போட்டா ஒன்னால நல்லா இருக்கு மின் திட்டம், தட்டுப்பாடு இல்லாம கட்டு இல்லாம கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஆக மோடி அவருடைய நோக்கம், திட்ட, அவருடைய செயல்பாடு எல்லாமே என்ன அப்படின்னா ஆல்ரவுண்ட் டெவலப்மெண்ட், எல்லா துறைகளும் சமமான ஒரு வளர்ச்சி. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கையின் அடிப்படை அதுதான். அந்தியோதயா, அந்தியோதயானா கீழ்மட்டத்தில் சாமானியர்களா இருக்கக்கூடிய கடையனையும் கடைத்தேற்ற வேண்டும் சொல்லுவாங்க. ஆக அந்த கீழே இருக்கக்கூடிய மக்களை தூக்கி மேலே விடணும், அவங்கள முன்னேற்றணும், வாழ்க்கை தரத்தை முன்னேற்றணும். எந்த அளவுக்கு முன்னேற்றணும்? சர்வோதயா, எல்லாம் ஹாப்பினஸ் ஃபார் ஆல். இதான் லட்சியம். அதனால நம் மோடி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? சப்கா சாத் சப்கா விசாத், எல்லாருக்குமான சேர்த்து எல்லாருக்குமான வளர்ச்சி. நாம் எல்லாம் சேர்ந்து வளருவோம். நான் மட்டும் வளர்றேன் அப்படி இல்லை, என் குடும்பம் மட்டும் என் பேரன் பிள்ளைய கொள்ளு பேர வரைக்கும் தான் பணம் சம்பாதிக்க அப்படின்னு நினைக்கல. எல்லாருக்குமான வளர்ச்சி, எல்லாரும் வளரணும், எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அனைவருக்கும் இங்க அனைத்தும் கிடைக்க வேண்டும். இதுதான் பாரதி அன்னைக்கு சொன்னான். அதை தான் இன்னைக்கு இவங்க நம்ம பிஜேபியில நிறைவேற்றி கொண்டு இருக்கிறார்கள். ஆனா இவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் ஒவ்வொரு பகுதிக்கும், ஆந்திராவுக்கு எடுத்துக்கிட்டா அதுக்கு அதிகப்படியான நிதி கொடுக்குறாங்க, தெலுங்கானா பிரிஞ்சது தெலுங்கானாவை கொடுக்குறாங்க, கர்நாடகா, கேரளா, பாண்டிச்சேரி, இன்னைக்கு சொல்லப்படும் எல்லா தேசத்திற்கும் எல்லா மாகாணத்திற்கும் அதனுடைய இயல்புக்கு தக்க அதிகமான நிதியை ஒதுக்கி எல்லா மக்களும் நல்லா இருக்கணும், வளரணும், ஒட்டுமொத்த வளர்ச்சி இருக்கணும் அப்படிங்கிறது தான் திட்டம். அப்ப தமிழகம் இந்த நாள் இவ்வளவு பலனடைந்திருக்கிறது. வரி வருவாய் கூடி இருக்கிறது, 4% கூட்டி கொடுத்துருக்கிறாங்க, எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட். இப்போ கூட இந்த 2 ஏக்கருக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு 6000 ரூபாய் வருடத்திற்கு கொடுக்கக்கூடிய திட்டத்தின் அடிப்படையிலே முதல்ல 2000 கொடுக்குற தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் ஆகிட்டு இருக்கு. முத்ரா லோன் திட்டம், சிறு குறு இந்த கைத்தொழில் இளைஞர்கள், நடைபாதை வியாபாரிகள், தள்ளுவண்டி வியாபாரிகள், இவங்கெல்லாம் பலனடைன்னு சொன்னா இன்னைக்கு தமிழகம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்துருக்காங்க லோன்.
அதிகப்படியான லோன் டிஸ்பர்ஸ்மெண்ட்ல தமிழ்நாடு முதலிடம் வைத்துக் கொண்டிருக்கிறது. 15,000 கோடி, 15.15 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல நாடு முழுக்க இது பண்ணியிருக்காங்க. 7 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க. 15 கோடிக்கு மேலானவர்கள் நாடு முழுக்க பலனடைந்திருக்கிறார்கள். தமிழகத்தில் மட்டும் 74,000 கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்திருக்காங்க. அப்போ இவ்வளவு சிறு குறு தொழில் புரிபவர்கள் இந்த கந்துவட்டி பிரச்சனையிலிருந்து மீண்டு, ஏன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த காலையில ரூபா வாங்குவாங்க, சாயந்தரம் சம்பாதிச்சு அவங்க கையில கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும், அந்த வட்டிக்காரங்க கையில கொடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். அந்த நிலைமை மாறி இந்த முத்ரா வங்கி திட்டத்தின் மூலமாக கடன் பெற்று அதன் மூலமாக வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டவர்கள் நிறைய பேர். சமீபத்தில் கூட மதுரைக்கு நம்முடைய பாரத பிரதமர் கடந்த மாதம் வந்திருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி அந்த திட்டத்தின் மூலமாக கடன் பெற்று அதன் மூலமாக உழைத்து அதை விற்பனை செய்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய தொழிலதிபரை மாறி என்று அவர் சந்தித்திருக்கிறார், மகிழ்ச்சி பொங்க சந்தித்திருக்கிறார். அது ஒரு பெண்மணி, ஒரு தாய், மாத்ரு சக்தி எந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறது நமக்கு கண்கூட பார்க்க முடியுது. அந்த முத்ரா திட்டம் தான் நிறைய பேர் அதனால் பலனடைந்திருக்கிறார்கள். அப்போ முத்ரா திட்டத்தின் மூலம் நமக்கு பலன் கிடைத்திருக்கிறது, சாகர்மாலா திட்டத்தின் மூலம் பலன் கிடைத்திருக்கிறது, ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு கிழக்கு கடற்கரை வளர்ச்சிக்கு பலன் கிடைத்திருக்கிறது, 4 வழிச்சாலை பலன் கிடைத்திருக்கிறது, இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, மருத்துவ கல்வி எல்லாம் நமக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. ஜிஎஸ்டியின் மூலமாக அந்த செக் போஸ்ட் கிடையாது, கமர்ஷியல் டாக்ஸ் செக் போஸ்ட் கிடையாது, போக்குவரத்து எளிதாகிறது, விலைவாசி குறைந்திருக்கிறது, எல்லாம் நன்மை கிடைச்சிருக்கு. ஆனாலும் கூட தமிழ்நாட்டில் இப்போ இங்கே ஒரு எதிர்ப்பு. கருப்பு கொடி காட்டுவேன், கருப்பு பலனை ஊத விடுவேன், திரும்பி போ, அங்க போ, இங்க போ, மோடி வராத, கீடி வராத, என்ன அப்படின்னா தமிழக மக்கள் நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் உழைப்பிற்கும் முன்னேற்றத்திற்கும் எதிராளிகளா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. அப்ப ஏன் இந்த எதிர்ப்பு? யார் இவர்கள்? எந்த போர்வையிலே இவர்கள் இருந்து கொண்டு இன்றைக்கு மோடி சர்க்காரை எதிர்த்து கொண்டு, மோடி என்ற ஒரு தனி மனிதனை விமர்சனம் செய்து கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி எந்த ஒரு சித்தாந்தத்தை முன்னிறுத்தி கொண்டு இருந்து கொண்டு இருக்கிறதோ அதை எதிர்த்து கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் நலனில் அக்கறை இல்லாத அல்லது மக்கள் நலனுக்கு உபயோகம் இல்லாத எந்த ஒரு கொள்கையும் நிற்காது, அது தோர்த்து போகும். அதுதான் உண்மை. கம்யூனிசம் ஏன் தோத்து போச்சு? அது சாமானிய மக்களுக்கு உதவாத திட்டம், அது உதவாத கொள்கை. குறிப்பாக நமது தேசத்திற்கு உதவாது, ஒத்து வராது, ஆகவே தோத்து போனது. பெரும் முதலாளித்துவம் ஏன் பாரத நாட்டில் ஈடுபடலை? நம்ம நாட்டில் ஒத்து போகாது. இங்கதான் உண்மையான சமத்துவம் இருக்கிறது. சர்வே பவந்து சுகினகா, எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். ஏதோ ஒரு பெரும் முதலாளிகள் மாத்திரம் இருக்கணுங்கிற நம்ம நாட்டில் நினைக்கிறதே கிடையாது. அது நம்மளுடைய இயல்பும் கிடையாது. இங்க பணக்காரர்கள் இருக்கலாம், அவங்க மாத்திரம் இங்க இருக்கிறது இல்லை.
செல்வருக்கு அழகு இங்க என்ன சொல்லியிருக்கா அவை பாட்டி? என்ன சொல்லியிருக்கா? செல்வருக்கு அழகு செல்லுங்கினை தாங்குதல். உன் குடும்பத்தை தாங்கன்னு சொல்லல, செல்லுங்கினை நம்ம கிளைகளை எல்லாம் தாங்கணும்டா, எல்லாருக்கும் கொடுத்து ஈற்று உவக்கும் இன்பம்னு சொல்லியிருக்கா. இதுதான் நம்ம நாட்டுடைய செல்வந்தர் நிலை. மற்ற நாடு மாதிரிலாம் இல்லை, கேபிட்டலிசம் அமெரிக்கா மாதிரிலாம் கிடையாது. அமெரிக்காவில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு புயல் ஏற்படுகின்ற பொழுது, அந்த புயல் பேர் என்னன்னு தெரியல, மிகப்பெரிய சேதம் ஏற்பட்டது. அப்ப அந்த நாட்டுக்காரன் சாப்பாடு போடல, அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவசம் பஸ் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துல கொல்லம் பக்கத்துல ஒரு சாதாரண மீனவ குடும்பத்துல பிறந்த மாதா அமிர்தானந்தமாயி மடத்தின் மூலமாக 100 கோடி ரூபாய் கொடுத்து அங்க ஒரு சோறு போட்டாங்க. இந்த நாட்டுல இருந்து போய் நம்ம நாட்டோட ஒரு தாய் அந்த நாட்டுக்காரங்களுக்கு பாதிக்கப்பட்டவனுக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி போட்டாங்கங்க. மறுக்க முடியுமா? காரணம் என்ன? இந்த தர்மத்தை எதிர்ப்பதற்காக இங்க ஒரு கும்பல் இருக்கு. அவர்கள் எந்த அடிப்படையிலே பேசிக் கொண்டு இருக்கிறார்கள்? அரசியல் காழ்ப்புணர்ச்சி மாத்திரமா? யாரெல்லாம் இங்க இந்த அரசன் தமிழகத்திற்கு கிடைக்கக்கூடிய இவ்வளோ நல்ல விஷயங்கள் மோடி சர்க்கார், பாரதிய ஜனதா கட்சியுடைய சர்க்கார் இங்க எல்லா விஷயமும் பண்ணியிருக்கு. கஜா புயல் பாதிக்கப்பட்ட பொழுது ராணுவ மந்திரி நிர்மலா சீதாராமன் அவர்கள், பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்க வந்து முகாம் அமைத்து அந்த மக்களுடைய துன்பத்திலே பங்கெடுத்துக் கொண்டு அதற்கு நிவாரணம் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எவ்வளவு வந்ததுன்னு எங்களுக்கு தெரியும். எத்தனை லாரி மூலமாக உணவுப் பொருட்கள், அது தேவையான அத்தியாவசிய உணவு எல்லாமே அனுப்பப்பட்டது. எல்லாம் பண்ணாங்க, நிவாரணத் தொகையை ஒதுக்குனாங்க. ஒவ்வொரு முறையும் சென்னை 2015ஆம் ஆண்டு சென்னை மாநகரம் வெள்ளத்தில் மூழ்கின்ற பொழுது பிரதமர் ஓடோடி வந்தார். இங்க கூப்பிட்டா வந்தாரு, தேவையான பணத்தை கொடுத்தார், நிவாரண உதவிகள் பண்றதுக்கு ஏற்பாடு செய்தார். எல்லாத்தையும் மறந்துட்டு தமிழ்நாட்டுக்குரிய சில சக்திகள், அவர்களை என்ன சொல்லி கூப்பிடலாம், தேச விரோத சக்தின்னு சொன்னா தப்பு கிடையாது. யார் அவர்கள்? சிலர் அரசியல் கட்சி பேரிலே இருக்கிறார்கள். குறிப்பாக வைகோ மதிமுகன்னு ஒரு அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு இருக்கார். வேல்முருகன் ஒரு ஆளு, அவர் கட்சி பேரே எனக்கு தெரியல, அவர் மட்டும்தான் இருப்பாரான்னு தெரியல. ஆனா அவர் ஒரு கட்சி பேரை வச்சுக்கிட்டு திரியிறார், பழைய எம்எல்ஏ அவர். திருமாவளவன், அவர் ஒரு ஜாதி அமைப்பை சார்ந்த ஒரு அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், அவர் ஒருத்தர். இது தவிர்த்து அமைப்பு சில பேர் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சில சிறுபான்மை அமைப்பை சார்ந்தவர்கள் நடத்தக்கூடிய, ஆனால் அவர்கள் சிறுபான்மை என்று தங்களை பகிரங்கமாக சொல்லிக் கொள்ளாத ஏமாற்று பேர்வழிகள். அவர்களில் முதன்மையானவர் சீமான் சொல்லக்கூடியவர், திருமுருகன் காந்தின்னு சொல்லக்கூடிய மே 17 இயக்கம்னு ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறவர், கூடங்குளம் அணு உலையை எதிர்ப்பதையே பொருளை ஒரு மிகப்பெரிய கொள்கையாக கொண்ட உதயகுமார் என்பவர் நடத்தக்கூடிய NGO அமைப்பு, இன்னும் அர்பன் நக்சல்ஸ் என்று சொல்லக்கூடிய பயங்கரவாத சிந்தனா முறைகளை அரசாங்கத்திற்கு எதிர்ப்புணர்வையே கூட்டிக் கொண்டிருக்க வேண்டும், ஊட்டிக் கொண்டிருக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை முறையை கொண்ட மக்கள் அதிகார இயக்கம், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் இயக்கம், கம்யூனிஸ்ட் இயக்கம், மக்கள் கலை இலக்கிய கழகம், இது போன்ற அமைப்புகள் மாணவர்களை, விவசாயிகளை, தொழிலாளிகளை தூண்டிவிட்டு ஏதோ மோடி சர்க்கார், பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் நாட்டிலே வந்தால் கலவரம் வெடிக்கும், சிறுபான்மையருக்கு பாதுகாப்பு இருக்காது என்கின்ற ஒரு மாயையை, பொய்யை, பொய் பரப்புரையை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒன்றை நாம் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் மோடி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி பெற ஏற்ற பிறகு எத்தனை மதக்கலவரங்கள் வந்திருக்கிறது, எங்கே வந்திருக்கிறது? நாட்டிலே அந்நிய ஆக்கிரமிப்பு என்ன வந்தது? இன்றைக்கு காஷ்மீர் பள்ளத்தாக்குகளே எவ்வளவு கலவரங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறது. 1900களில் அந்த 90களிலே என்று சொன்னால் நீங்கள் ஜம்முவை தாண்டி அங்கு போகவே முடியாது. உலகத்திலிருந்தே ஜம்மு காஷ்மீர் சிறிய துண்டிக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. பிரதமரே அந்த தால் ஏரியில போய் பிரயாணம் பண்ணியிருக்கார், போர்ட்ல பிரயாணம் பண்ணியிருக்கார். அங்கே மக்கள் இராணுவத்துக்கு ஆள் சேர்ப்பதற்கு வந்து சேருகிறார்கள், போலீஸ் ஆள் சேர்க்க சேருகிறார்கள், போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்கிறார்கள், மக்கள் படிக்கிறார்கள், தேர்தல் நடக்கிறது, சும்மா நடக்கிறது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில். இருந்தாலும் அந்த POK சொல்லக்கூடிய பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிற பகுதியில் சில இன்னும் தாக்குதல் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவேதான் அந்த ஊரி நம்முடைய விமான தளத்திலே அவர்கள் பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்துகின்ற பொழுது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் உடனே நடத்தினார்கள். நாங்களும் பதிலடி கொடுப்போம், நாங்கள் கையை கட்டி கொண்டு வாழாவே இருக்க மாட்டோம், அடிச்சா அடி, நாட்டினுடைய இறையாண்மைக்கும் பாதுகாப்புக்கும் காம்ப்ரமைஸ் கிடையாது. அதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். எங்க கலவரம் நடந்தது? எங்கேயும் கலவரம் கிடையாது. மதக்கலவரம் நடந்ததா, ஜாதி கலவரம் நடந்ததா? எங்கோ ஒன்று விதி விலக்காக சில விஷயம் நடந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக நாம் கணக்கெடுத்து பார்க்கின்ற பொழுது மோடி அவருடைய தலைமையிலான அரசாங்கத்தில் எந்த விதமான தேவையில்லாத அனாவசியமான கலவரங்கள் நடந்ததில்லை. ஆக மோடி சர்க்காரை எதிர்ப்பவர்கள், மோடியை தனிப்பட்ட ரீதியில் விமர்சனம் செய்கின்றவர்கள் யார் என்று பார்த்தால், வேலை வெட்டி இல்லாத, அரசியல் களங்களிலே மக்களால் புறக்கணிக்கப்பட்ட, ஓய்வு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சாய்வு நாற்காலி அரசியல்வாதிகள் இவங்க தான் கத்துறாங்க. இவர்களோடு சேர்ந்து கொண்டு அரசியல் ஆதாயத்திற்காக சில பிராந்திய கட்சிகள், திமுக போன்ற கட்சிகள் சேர்ந்து கத்துறாங்க. ஏன் என்று சொன்னால், எப்பவுமே திருடனுக்கு போலீஸ்காரனை கண்டா பயம் இருக்கத்தான் செய்யும். உண்மைதானே?
சும்மா போனா திருட்டு போய் அந்த பக்கம் வந்தானா போலீஸ் சும்மா ரோந்து பக்கம் போனா கூட இவரை பார்த்தா ஓடி போயிடுவான். தெரியும் அவனுக்கு, மாட்டினா நம்மளை பிண்டை கழட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே திருடர்களுக்கு காவலர்களை கண்டால் பயம் இருப்பது போல ஒரு நல்ல யோக்கியமான ஒரு நீதி நெறி தவறாமல் ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய மோடி அவர்களை பார்த்து, அவருடைய அரசாங்கத்தை பார்த்து, ஊழலிலே திளைந்து ஊழலிலே வளர்ந்திருக்கக்கூடிய இந்த பிரிவினைவாதிகள், பயங்கரவாதிகள் இவர்களெல்லாம் மோடியை பார்த்து ஓலமிடுகிறார்கள்.